பேரன்பு மிக்க தமிழ் சான்றோர்களே, தலைமை உரையில் கூறியது போல் வண்ணார்பேட்டை வழக்கறிஞர் சுந்தரம் அவர்கள் ஏற்கனவே டிவிஆர் பற்றி சொன்னார்கள். டிவிஆர் யார்? தினமலர் நிறுவனர். ஏன் தினமலர் நிறுவனர்? அவர் நல்லா சொன்னார், தேசியத்துக்கு வந்தார். எப்படி ஹைதராபாத் நிஜாம் வந்தது பேசினா நிறைய நிறைய விஷயங்கள் வந்துடும். நாடு சுதந்திரம் பெற்றாச்சு. ஒரு 3 இடம் நாங்களே தான் இருப்போம். ஹைதராபாத் நிஜாம், போபால், திருவாங்கூர் சமஸ்தானம். சுதந்திரம் கிடைச்ச அன்னைக்கு 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுசீந்திரம் கோபுரத்துல தேசிய கொடியை ஏற்றிட்டான். தேசிய கொடியை ஏற்றிட்டான். போலீஸ்காரன் அடி அடின்னு அடிச்சா எட்டாத்துல இருக்க பழையாறுல 10 பேர் விழுந்துட்டான். அப்ப திருவாங்கூர் சமஸ்தானம் நம்ம வல்லபாய் பட்டேல் போட்டு சேர்த்துட்டார். ஏற்கனவே தமிழ்நாடு, நான் வரலாறு படிச்சிருக்கேன் சின்ன வயதிலே. தமிழ்நாட்டில் சேர சோழ பாண்டியர்கள் ஆண்டார்கள், சேர சோழ பாண்டியர்கள் ஆண்டார்கள். பாண்டியர்கள் யார் யாருன்னு, பாண்டியர்கள் யாருன்னு உடனே மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, நாஞ்சில் நாடு. மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, நாஞ்சில் நாடு, குமரி மாவட்டம், இதுதான் பாண்டிய நாடு. படித்தோம். இது 2000ல 1500 வரைக்கும் அப்படிதான் இருந்தது. இந்த நாயக்கர் ஆட்சின்னு ஒரு ஆட்சி வந்தது மதுரையில, விஸ்வநாத நாயக்கர். அவருடைய தளபதி தளவாய் அரியநாதர் தான் மதுரையில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஆண்டார். அதனாலதான் சில ஊர்களுக்கு விஸ்வநாத பேரி, அரியநாயகிபுரம், அரிய குளம், அரியபுரம் இதெல்லாம் வந்தது அப்படிதான். ஆக தமிழ்நாடு தான் குமரி மாவட்டம் என்பது வரலாறு சொல்லுகிறது. அது எப்படியா திருவாங்கூர் சமஸ்தானத்துக்கு போச்சுது? அது ஒரு பெரிய கேள்வி. களக்காடுன்னு ஒரு ஊரு, களம் கண்ட ஊரு களக்காடு. நெல்கட்டின்செவல் புலித்தேவன் போய் திருவாங்கூர் சமஸ்தானத்துக்கு உதவி செய்தார். எப்படியோ திருவாங்கூர் சமஸ்தானத்தோடு நாஞ்சில் நாடு போயிட்டு.
சுதந்திரம் கிடைப்பதற்கு முந்தி கொச்சி சமஸ்தானம், திருவாங்கூர் சமஸ்தானம், இந்த ரெண்டு சமஸ்தானமும் சேர்ந்தாச்சு. சேர்ந்தம் பிறகு தமிழர்கள் தான் இருக்காங்க எல்லா இடமும். தேவிகுளம், பீர்மேடு, மூணாறு, பாலக்காடு, நெய்யாத்துங்கரை, நெடுமங்காடு, அந்த காடு இந்த காடு எல்லாம் தமிழர்கள் இருந்த இடம். அந்த காலத்தில் இருந்து சுதந்திரம் கிடைச்சாச்சு. உடனே கேரளத்துக்கார ஐயா லேச கேரளா ஐக்கியம்னா அவன் சொன்னான், காசர்கோட்டிலிருந்து கன்னியாகுமரி வரை கேரளமே என்று சத்தம் போட்டான். இங்க மாப்புவச்சி ஒரு சத்தம் போட்டார். குமாரசாமி ராஜா முதல் மந்திரி, RK Shanmugam Chettiar முதல் நிதி மந்திரி, இவங்கெல்லாம் சேர்ந்து சென்னையில வடவேங்கட முதல் தென்குமரி வரை தமிழ்நாடுன்னு சத்தம் போட்டாங்க. உடனே கன்னியாகுமரியில நாகர்கோயிலில் பிறந்த வடசேரி ராமசுப்பையருக்கு இது தெரியும், இது தெரியும், என்னடா நம்மளை விட்டு போயிருமோ என்று கலங்கினார். அதுதான் டி.வி. ராமசுப்பையர் கலங்கினார். ஏன் கலங்கினார்னா, பண்டித ஜவஹர்லால் நேரு இந்தியாவின் முதல் பிரதம மந்திரி, அவர்கிட்ட சுத்தி இருக்கும் பூரா VK Krishna Menon ராணுவ மந்திரி, அந்த மேனன் இந்த மேனன் லட்சுமி மேனன் எல்லா மேனனும் அவரை சுத்தியே இருக்கிறார்கள். நாட்டை மொழி வழி மாநிலம் வேண்டும் என்று கேட்கிறார்கள். ஆந்திரம் தனியாக பிரிய வேண்டும். பொட்டி ஸ்ரீராமுலு என்கிறவர் பிரிந்து உண்ணாவிரதம் இருந்து செத்து போனார். ஆந்திரம் தனியாக பிரிந்தது. மொழி வழி மாநிலம் வேண்டும் என்று பசப் அலி என்கிற ஒருவருடைய தலைமையில் ஒரு குழு அமைத்தது. அந்த குழு அமைச்சா தமிழ்நாட்டுக்காரனும் இருக்கக்கூடாது, கேரளக்காரனும் இருக்கக்கூடாது. ஆனால் நேருவின் செல்வாக்கில் பணிக்கர் என்பவர் இருந்தார். அப்போ கன்னியாகுமரி நம்மளை விட்டு போயிடும். அங்க இருக்கிற பத்திரிகையாளர்களை எல்லாம் கூப்பிட்டு, இது கன்னியாகுமரி அவங்களுக்கு தான்ப்பா, காசர்கோடியிலிருந்து கன்னியாகுமரின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, நேரிட்டு சொல்லி இது போயிருமோ என்று கண் கலங்கினார் டி.வி. ராமசுப்பையர். உடனே என்ன பண்ணாரு, மொழி வழி மாநிலம் பிரிக்கிறதுக்கு முன்னாடியே 1951 செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி சிங்கத்தின் குகைக்குள் அதன் பிடரியை ஆட்டி படைத்த ஒரு வீரன் டி.வி. ராமசுப்பையர்.
நான் கட்டுரை எழுதினேன், அதை போட்டாங்க. அப்போ அங்க பட்டந்தானு பிள்ளை ஒரு 18 எம்எல்ஏ வச்சுக்கிட்டு ஒருத்தன் முதல் மந்திரியா இருக்காங்க. 18 ஒரு முதல் மந்திரி. அவன் என்ன செய்தான், இவர் அங்க பத்திரிகை நடத்தினார், தமிழ்நாடோடு இணைய வேண்டும் என்ற ஆதாரத்தோடு சேர சோழ பாண்டியர்கள் ஆண்ட காலத்தில் இருந்து, நெல்கட்டுஞ்செவல் புலித்தேவன் உதவி செய்ததில் இருந்து, அதுக்கப்புறம் ஒவ்வொரு தடவையும் இந்த நாடு தமிழ்நாட்டோடு தான் இருக்கிறது என்பதை ஆதாரத்தோடு அங்கே எழுதினார். எங்க வச்சு எழுதினாரு? திருவனந்தபுரத்தில் ஒரு தமிழன் தமிழ் பத்திரிகை நடத்தியவன் வேற யாராவது உண்டா ஐயா? வேற யாராவது இருந்தா சொல்லுங்க, அவன் காலை தொட்டு வணங்குகிறேன். அதுல நான் புத்தகத்தை படிச்சா எனக்கு ஓடாது, இது ஏன் கணக்கு. பட்டந்தானு பிள்ளை என்ன கொடுமை பண்ணாருங்கிறது, பட்டந்தானு பிள்ளை எப்படி கொடுமை பண்ணியிருக்கார் இதுல இருக்கு. ஜாலியன் வாலா பார்த்து படுகொலையை விட இது மோசமானது. ஹிட்லர் யூதர்களை கொன்றது போல் இது மோசமானது. 1954 ஆகஸ்ட் 11ஆம் தேதி 10 பேரை சுட்டுட்டார் பட்டந்தானு பிள்ளை. பட்டந்தானு சுட்டுட்டார். இதை எழுதினார். அதுக்குதான் சுந்தரம் கோர்ட்டை சொன்னார். வழக்கு போட்டாங்க அவர் மேல. கோடு நாடு அலைஞ்சு திரிஞ்சு கிரிஞ்சு என்னத்தையோ பண்ணி கடைசியில் என்னாச்சு, பல சங்கடங்கள் வந்து மொழி வழி மாநிலம் பிரிக்கணும்னு சொல்லி கடைசியில் இங்க இருக்கிற பல ஊர் இருக்கு. அந்த ஊரெல்லாம் சொன்னா உங்களுக்கு சங்கடமா இருக்கும். என்னென்ன ஊரெல்லாம் பாருங்க. நம்ம இழந்த ஊர், இழந்த ஊர் தேவிகுளம் தாலுகா, பீர்மேடு தாலுகா, செங்கோட்டை நம்மகிட்ட இருக்கு, செங்கோட்டை காடு அவங்ககிட்ட இருக்கு, வனப்பகுதி, நெய்யாற்றங்கரை தாலுகா, நெடுமங்காடு கிழக்கு பகுதி, இவ்வளவும் நம்மளை விட்டு போயிட்டு. தேவிகுளம் பீர்மேடு போயிட்டு. உடனே எல்லாரும் காமராஜ் முதல் மந்திரி அவர்கிட்ட போய் சொல்றாங்க, ஐயா தேவிகுளம் பீர் நம்ம ஊர் இடைமுடி ஏவி தாமஸ் தான் அங்க தேயிலை தோட்டத்தை வளர்த்தவர். இங்க இருக்க வந்தா ஆயிரக்கணக்கானவர் அங்க வேலை பார்த்தாங்க, ஆயிரக்கணக்கான பேர் வேலை பார்த்தாங்க. அதான் தேவிகுளம் பீர்மேடு. தேவிகுளமும் பீர்மேடும் வேணும்னு கேட்கும். எங்க காமராஜ், ஏன் காமராஜ் குளமாவது மேடாவது, அது இந்தியாக்குள்ள தானே பார்க்கின்றேன். அதனாலேயே 67இல் தோற்று.
ஒரு அண்ணாதுரைகிட்ட சொன்னாங்க திராவிட முன்னேற்ற கழகம். அவள் இதுல என்ன சொல்லிட்டா, இது திராவிட நாட்டுக்குள்ளதானே இருக்கு. அவன் மாப்போசி ஒருத்தர் தான் போராடுதார். அவன் லேசா திருப்பதின்ட்டான், திருத்தணி திருத்தணி மட்டும் வந்தது. அந்த திருத்தணியும் அங்க போயிருக்கும். ஏன்னா சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் செல்வாக்கு மிக்க ஒரு மனிதர். அங்க நேரிட்ட ஒரு எப்படி கிடைக்கும், அது கூட இருக்கு. எதெல்லாம் போச்சுன்னு பாருங்க. எதெல்லாம் நம்ம டாக்டர் ராதாகிருஷ்ணன் ஆசிரியர் நடத்துறதுமே அவருடைய செல்வாக்குல சித்தூர் தாலுகா, சந்திரகிரி, திருக்காளஸ்திரி தாலுகா, சித்தூர், நெல்லூர், திருப்பதி எல்லாம் போயிட்டு. ஆகவே அங்கே இருந்து ஒரு பத்திரிகை நடத்தியவர் தான் டி.வி. ராமசுப்பையன். இவர் ஒரு தமிழ் வீரர். சரி, இவருக்கு வாங்க. இவர் அங்க பத்திரிகை நடத்தினாரு. கடைசியில் ஒரு நாள் மொழி வழி மாநிலம் பிரிக்கும் போது வேண்டாம் வெறுப்போடு குமரி நம்மோடு இணைந்து விட்டது. 1/11 வரக்கூடிய சனிக்கிழமை 1/11/56க்கு இணைப்பு விழா நடக்கும் நாகர்கோயில்ல. ஒரு இவரு நமக்கு இங்க வேலை இல்லை. அதனால திருநெல்வேலியில் வந்து பத்திரிகையை தொடங்கினார். பத்திரிகையை தொடங்கி சமூக பணி, மக்கள் பணி, என்னென்ன மக்களுக்கு தேவை என்பதை அறிந்து புரிந்து தெரிந்து பத்திரிகையில் எழுதி சட்டமன்ற உறுப்பினர்கள், அப்பமெல்லாம் சட்டமன்ற உறுப்பினர் ரொம்ப எளிமையா இருந்தாங்க. PT Thanupillai, KT Kosalram, RS Arumugam. பஸ்ல ஏறி ஒரு நாள் தொங்கிக்கிட்டு வர்றாரு. என்ன தலைவா இப்படி தொங்கிட்டு வரேன்னு, இரு இரு ஒரு தட்டி என்ன சொல்லிடாதுங்க. இது அன்றைய RS Arumugam MP. PT Thanupillai இந்த STC ரோட்ல புடிச்சு செத்தார். இது சொல்லிக்கிட்டே போன பெருசா இருக்கும், அது வேண்டாம். இவங்களெல்லாம் சட்டமன்ற பாராளுமன்ற உரையை பத்திரிகையில் எழுதி எழுதி செய்த ஒரு அற்புதமான மனிதர் தான் டி.வி. ராமசுப்பையர். இந்த டி.வி. ராமசுப்பையர் நாகர்கோயிலில் இருந்துக்கிட்டு நகரசபை தலைவராக ஆயிடலாம்னு நினைக்கும் போது, நகரசபை தலைவராக வந்தா நாகர்கோயிலில் தண்ணி கிடையாது. இப்ப எல்லாம் தண்ணி செழிப்பா இருக்கு. எங்க தோண்டினாலும் உப்பு தண்ணி தான் வரும். ஏன்னா 3 பக்கமும் கடல். ஆக நல்ல குடி தண்ணீரை ஏற்படுத்தி தந்தவர் டி.வி. ராமசுப்பையர். அடியன் 9ஆம் கிளாஸ் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது நாங்கள் 5-6 பயில்களும் சேர்ந்து ஒரு 4:30 மணிக்கு பள்ளிக்கூடையால நாகர்கோயிலுக்கு சினிமா பார்க்க போவோமாம்பான். சரி போக முடியலன்போம். நாங்கள் என்ன செய்வோம், ஒரு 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 6 மணிக்கு சைக்கிள் எடுத்துட்டு வள்ளியூர்ல இருந்து நாகர்கோவில் போவோம். 11 டாக்ஸியில் போய் சினிமா பார்ப்போம்.
சினிமா பார்த்து போட்டு எங்கிட்ட என்ன காலனா ரெண்டனா கூட இருக்காத, சினிமாவுக்கு உள்ள டிக்கெட்டு 4.5 தவிர வேற இருக்காது. வரும்போது அந்த பைப்பை திறந்து கை நிறைய மூணு கை நிறைய நிறைய அந்த அருமையான சுவைமிக்க தண்ணீரை குடித்து தான் வீட்டிற்கு வந்தோம். ஆகவே அந்த சுவையான தண்ணீரை நாகர்கோயிலுக்கு தந்தவர் டி.வி. ராமசுப்பையர். குமரி மாவட்டம் ரயிலே பார்க்காத மாவட்டம். ரயில் திருவனந்தபுரத்துக்கு வந்து, திருநெல்வேலிக்கு வந்துட்டு, திருச்செந்தூருக்கு போயிட்டு, செங்கோட்டைக்கும் கொல்லத்துக்கும் போயிட்டு இங்க போகவே இல்லை. இந்த மக்கள் ரயில்ல போக வேண்டாமா ஐயா? இதுக்காக தன்னுடைய சொந்த பொறுப்புல சொந்த ஏற்பாட்டுல இந்த ஊருக்கு வந்த ஓவிய அழகேசன் அப்படி ஒரு மந்திரி இருந்தார் ஐயா, ரயில்வே மந்திரி, பெரம்பூர் தொழிற்சாலையை கொண்டு வந்தவர். அந்த கடலூர் பக்கத்துல இருந்த ஒரு நெய்வேலி, நெய்வேலி பக்கத்துல இருக்கிற அனல் மின்சாரம், மெட்ராஸில் இருக்கிற அனைத்து மணலில் இருக்கிற அனைத்து தொழிற்சாலையும் கொண்டு வந்த ஒரு மத்திய மந்திரி தான் ஓவி அழகேசன். அவருங்க வந்தார் ரயில்வே மந்திரி. அவர் வந்து டி.வி. ராமசுப்பையர். இந்த சர்க்கிட் ஹவுஸ் இப்ப இருக்கிற பாளை பஸ் ஸ்டாண்ட் இருக்கு, அதுல ஒரு சர்க்கிட் ஹவுஸ் இருந்தது. நகர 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 அமைப்பு உள்ளது. அதில் இருக்கும்போது டி.வி. ராமசுப்பையர் அவர் கூப்பிட்டு போய், ஐயா அந்த ரயிலுக்கு உண்டான திட்டத்தை போடப்படாதா, கன்னியாகுமரிக்கும் நாகர்கோயிலுக்கும் திருவனந்தபுரத்துக்கும் ரயிலை போடப்படாதா என்று சொல்லி அதுக்காக அழுத்தம் கொடுத்து அந்த அழுத்தத்தின் காரணமாக தான் திருநெல்வேலி, நாகர்கோயில், திருவனந்தபுரம், கன்னியாகுமரி, காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரிக்கு ரயிலில் வர்ற திட்டத்தை திருநெல்வேலியிலிருந்து கொண்டு தந்தவர், முயற்சி எடுத்தவர், செயல்படுத்தியவர் டி.வி. ராமசுவாமி. இவ்வளவு சிறப்பு மிக்கவர், இவ்வளவு சிறப்பு மிக்கவர், பெருந்தன்மை மிக்கவர். இவர் பத்திரிகை நடத்தினார். திருநெல்வேலி, திருச்சி, சென்னை, ஒரு ஈரோடு, அது எம்ஜிஆர் தொடங்கி வச்சார். ஒரு ஈரோடு, சேலம், ஒரு மதுரை, கோயம்புத்தூர், கோயம்புத்தூர், கடலூர், எல்லா இடமும் 10 பதிப்பகங்கள் இன்னைக்கு வந்து கொண்டிருக்கின்றன. அந்த பத்திரிகை தினந்தோறும் 75வது ஆண்டு செய்தி தினந்தோறும் வந்து கொண்டிருக்கும்போது அவற்றை ஒரு பெருந்தன்மை உண்டு. நான் எனக்கு ரொம்ப பழக்கம். நான் இன்னைக்கு இவ்வளவு அரசியல் படிக்கேன்னா அவர்கிட்ட படிச்சதுதான். அவர்கிட்ட தான் அரசியல் படிச்சேன். நான் அவர்கிட்ட பழகும்போது 1967 அவர் வீட்டுக்கு போன ஒரு நாள், வீடு இங்கே இல்லை, சிரிபுரத்தில் இருந்து. ஏன்னா நான் எது தப்பு சொன்னாலும் சுந்தரத்துக்கும் தெரியும், திவானுக்கும் தெரிஞ்சிடும் தப்பு பண்ணிட்டோம்னா. சிரிபுரம் சாமி, நான் யாரும் சாமி தான் கூப்பிடுவேன். இந்த கண்ணநல்லூருக்கு ஒரு பேப்பர் ஏஜென்ட்டு தான்.
தந்தார். சென்னை அடிக்கடி வாங்கினார், பேசிக்கிட்டு வந்துக்கிட்டுமே இருந்தேன். ஒரு அவர்கிட்ட நெருக்கமாக இருந்து பழகின நிறைய நாட்டு நடப்புகள், நாட்டு இலங்கை பிரச்சனை என்னது, பிரச்சனை என்னது, அது தமிழர் பிரச்சனை என்னது, அதே மாதிரி வட எல்லா பிரச்சனையும் என்கிட்ட சொல்லி சொல்லி என்கிட்ட சொல்லிருக்கும்போது அவர்கிட்ட பெருந்தன்மையாக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வெளியே நீக்கிட்டாங்க. வெளியே நீக்கின உடனே மதுரையில் கூட்டம், அவருக்கு கூட்டத்துக்கு கூட்டம் வந்தது மதுரையில். இவர் தினமலர் பத்திரிகையில் ஒரு செய்தி போட்டார். சித்திரை திருவிழாவில் அழகர் காட்சி கொடுப்பது போல் வைகை ஆற்றில் எம்ஜிஆருக்கு லட்சக்கணக்கான மக்கள் வந்தார்கள். இவர் ஒரு கட்சி உண்டாக்குனார். நானும் சேர்ந்து அதில் தான் இருந்தேன். காக்கா தாக்கா, காந்தி காமராஜ் தேசிய காங்கிரஸ். மதிப்புக்குரிய நாணவியல் அறிஞர், மதிப்புக்குரிய வட்டெழுத்து ஆய்வாளர், தினமலரின் தலைமை ஆசிரியர் ஆர். கிருஷ்ணமூர்த்தி எதுக்கு வந்தார்? என்னப்பா அப்பாவுக்கு காற்று விஷயம் சரியில்லை, நீங்க வேற நாங்க தானே பேசுவோம், அவள் கேட்டுக்கிட்டு தானே இருப்பா. சரின்னு பேசி எனக்கு பத்திரிகை ஆரம்பிக்க வேண்டும் சொல்லி பத்திரிகை ஆரம்பிப்பதற்கு துணையாக இருந்து மலர்ந்த ரோஜா என்கிற ஒரு பத்திரிகை வருவதற்கு துணை செய்தவர் டி.வி. ராமசுப்பையர். அவ்வளவு பெருந்தன்மை. இன்னும் நிறைய சொல்ல தமிழுக்கு அவர் பாடுபட்டதை நினைச்சா சென்னையில தான் தமிழ் எழுத்தாளர்கள் மாநாடு நடக்கும். அதை எங்க கொண்டு வந்து நாகர்கோயில கொண்டு வந்து தமிழ் எழுத்தாளர் மாநாடை நடத்தியவர் டி.வி. ராமசுப்பையர். அதற்கு ப. ஜீவானந்தம் முழு ஒத்துழைப்போடு இருந்தார். அங்குதான் ஜீவானந்தத்துக்கு சிலம்பு செல்வர் பட்டத்தை கொடுத்தார்கள். கொடுத்தது நம்ம ஒரு ராப்பி சேது பிள்ளை. இப்படி தமிழ் எழுத்தாளர் மாநாடு. இது போக தமிழ் புலவர்கள், அல்ல அந்த புலவர்கள் பட்டியலில் தமிழுக்கு பாடுபட்ட வள்ளலார் வருது. ஆகவே இப்பேற்பட்ட டிவிஆருடைய இன்னும் நிறைய சொல்லலாம். அதுல நிறைய கதை இருக்கு. இதுல மபொசி என்ன சொல்லியிருக்காருங்கிறது ஒண்ணு, இதுல கடல் தாமரையில என்ன சொல்லியிருக்காங்கிறது நிறைய கதை இருக்கு. இது போக நாம கன்னியாகுமரியில தமிழன் இழந்தவன் எல்லாம் படிக்கணும் சார். ஒருத்தன் தீர்மானம் போட்டிருக்கான், திருவனந்தபுரம் கன்னியாகுமரி நாயர்வாழ் சங்கம் மீண்டும் குமரியை கேரளத்தோடு இணைக்க வேண்டும் என்று தீர்மானம் போட்டிருக்கப்பட்டிருக்கிறது.
தமிழன் இழந்தது நிறைய இருக்குதை விட்டுறக்கூடாது. கச்சத்தீவை விட்டுட்டோம், இனி எதுவும் பெயரக்கூடாது இல்ல. ஆகவே பெயரக்கூடாது என்பதற்காக இன்னும் ஒருங்கிணைந்த தமிழகம் காப்பாற்றப்பட வேண்டுமென்றால் டிவிஆருடைய நிகழ்வுகள் எல்லாம் இதுல நிறைய வருது. நான் அதெல்லாம் சொன்னா இப்போ நேரமா குமரிக்கு வந்த ஆபத்து இதுல இருக்கு. குமரிக்கு வந்த ஆபத்து தீர்மானம் போட்டுருக்கான், குமரியை மீண்டும் இணைக்க வேண்டும். இப்படியெல்லாம் இருக்கிற அவனே சொல்லுதான், பாண்டியக்காரருக்கு பணம் மட்டுமே தேவை. இப்படி பல விஷயங்கள் நாம் இழந்திருக்கோங்கிறது இதுல படம் போட்டு காட்டுது. இது வேற யாரும் எழுதல. இந்த சபைக்கு வந்த பழ நெடுமாறன் எழுதினார். இந்த சபைக்கு வந்த பழ நெடுமாறன். இதெல்லாம் தமிழ் பேசுற அத்தனை பேரும் இதை பல பார்த்து தமிழ் உணர்ச்சி வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தமிழ் முழக்க பேரவை நடத்தப்படுகிறது. இதில் அம்மா அவர்களும் நம்ம அம்மா அவர்களும் கல்லூரியிலிருந்து வர அம்மாவும் கல்லூரி ஊழியஸ்தானம் பள்ளிக்கூடத்து முதல்வர் அவர்கள் அவர்களெல்லாம் வந்து இந்த தமிழ் முழக்கத்தை தமிழை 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 பள்ளிக்கூடத்துல இல்லை. அன்னைக்குதான் போனதோட ஒரு அம்மா பேசுனாங்களே, இந்த அம்மா நம்ம நம்ம இக்னேஷியஸ் கான்வென்ட் அம்மா, எங்க ஐயா வழிகாட்டி ராசாமணி மகா இந்திரா மேரி ராசாமணி அவர்கள் என்ன தமிழ் வார்த்தை எப்படி ஆங்கிலம் கலந்த லஞ்சு சாப்பிட்டாச்சா, பேக்க எடுத்தாச்சா, ஸ்டாண்டிங் இருக்கா, சீட்டு இருக்கா, இதான் தமிழ்நாடு. பள்ளிக்கூடத்துல தமிழ் இல்லையா. 60,000 ரூபாய் கொடுத்து எல்கேஜி யூகேஜி என்ற மொழி தமிழே நீதிமன்ற மொழிய ஐயா மொழிபெயர்த்திருக்கார். இதை படிக்கிறதுக்கு வக்கீல்கள் வருவாங்களா, விவரம் வருவானா? அந்த இங்கிலீஷ் படிச்சிருக்காரு, இங்கிலீஷ் படிச்சிருக்கான். இங்கிலீஷ் படித்தவனாவது இங்கிலீஷ் பேச தெரியுதா? அவனும் அதுக்கப்புறம் ஸ்போக்கன் இங்கிலீஷ் போறான். என்னப்பா இங்கிலீஷ் படிச்ச கேட்டா பதில் சொல்லு. ஆகவே தமிழை, தமிழ் மொழியை, தமிழ் இடத்தை காப்பாற்றி தந்த டிவிஆர் போன்றவர்களெல்லாம் நினைத்து நாமும் இதை காப்பதற்கு சபதம் எடுப்போம் கூறி இந்த அருமையான சந்தர்ப்பத்தை தந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி அமைகின்றேன். வணக்கம்.
ஒரு மொழியை கற்றால் அதில் உள்ள எழுத்துக்களை படித்துக் கொள்ளலாம், நாம் பேசிக் கொள்ளலாம்.
இதுதான் தமிழாளி இருக்காங்க, தமிழ் எல்லாரும் படிக்கணும்.
ஆனால் ஒரு தனி மனிதனாக எந்த சிந்திக்கக்கூடிய மொழி என்றால் அவருடைய தாய்மொழியால் மட்டுமே சிந்திக்க முடியும். வேறு மொழியால் ஒருவனால் சிந்திக்க முடியும். அதனால்தான் மேலை நாடுகளாக இருக்கட்டும், எந்த நாடுகளாக இருக்கட்டும், அவரவர்கள் மொழியிலேயே நிறைய கண்டுபிடித்தார்கள். ஆக சொந்த மொழி பாதுகாக்கப்பட வேண்டும். அப்படி பாதுகாக்கப்பட்டால்தான் அந்த மொழியில் உள்ள வேறு மொழிகளை தெரிந்து கொள்ளலாம், அதன் மூலம் அங்கே உள்ள செய்திகளை தெரிந்து கொள்ளலாம். ஆனால் அதுவே கட்டாயம் என்று நினைத்தால் நம்முடைய கண்டுபிடிப்புகளோ நம்முடைய சிந்தனையோ ஓட்டமோ தடைப்பட்டு விடும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு தாய்மொழி தமிழ் மொழியை பற்றி அருமையாக சொன்னார்கள். அவர்கள் சொன்ன போல் RSR எல்லாரோட அவருடைய மகனெல்லாம் எங்களோட நெருக்கமாக இருக்கக்கூடியவர் RSR ஆறுமுகத்தின் மகன் தங்கசாமி என்பவர் எங்களோட நண்பர் தான். இவன் சென்னையில் இருக்காரு. அதே போல் நிறைய பேர் நாங்கள் சந்திக்கக்கூடிய அவர்கள் கூட நான் இருந்தவன். நிறைய பேர் அந்த காலத்துல இருந்து நிறைய பேர் அங்கே வருவாங்க. பழைய எம்எல்ஏ சங்கமுத்து தேவர், கடற்கரை அணியில் நிறைய பேர் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள். அப்படி இருக்கும் பொழுது நாம் பார்த்தால் நிறைய விசேஷ அனுபவங்களை தெரிந்து கொள்ள ஒரு நல்ல வாய்ப்பு. இப்படிப்பட்ட ஒரு சைவ சபையில் வைத்து இந்த தமிழ் முழக்க பேரவையின் சார்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய பெருமக்களுக்கும் வருகையால் பெருமை சேர்த்த உங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.